ஆளும் தூங்குறதுக்கா? சும்மா நார்மலாக பேசுங்க. இப்போ
வேண்டாம் ஐயா.
வேண்டாம்னா அப்படியா?
ஒரு மனிதனுடைய தத்துவத்தை உணர்த்துவது தமிழ் மொழி.
ஆமாம், தத்துவம் பெரிய தத்துவம், மயிரை புடுங்கின தத்துவம், நான் பார்க்காத தத்துவம், தத்துவம் போட்டு குத்துவம் டென்ஷன் ஆகிட்டு.
என்னையா அது?
என்ன
இதுவரையிலும் நாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்திக் கொண்ட தாங்களுடைய நாவால் அநாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்துகிறீரே.
ஆ இதானாரு நாகரிகம் தான் அது.
எது நாகரிகம்?
இதா
மயிர் என்று கூறுவது நாகரிகமா?
அப்புறம் மயிறு மயிர்னு சொல்லாமல் கயிறுனா சொல்லுவாங்க.
ஏ, அதை ரோமம் என்று கூறியிருக்கிறார்கள், அதை கூந்தல் என்று கூறியிருக்கிறார்கள், அதை போய் மயிர் என்று அநாகரிகப்படுத்துகிறீர்கள்.
ஆ
எந்த வகையில நியாயம்?
இதுக்காக முடி வெட்டுற கடையில் போய் உட்காந்துக்கிட்டு என் கூந்தலை சீர் செய்யுங்கள், என் ரோமத்தை ஒழுங்குபடுத்துங்கள் நான் சொல்லுவாங்க. மயத்தை வெட்டி விட்டானே வெட்டி விட்டு போயான். பள்ளிக்கூடத்தில் எனக்கு பிடிக்காதவன் தமிழ் வாத்தியார் ஒரு ஆள் தான். ஐயா கொய்யான்னு ஆளை கொல்லுவேன். கல் எடுத்துட்டு அவன் மண்டையை பொழந்திருக்கேன். அதே மாதிரி கல் எடுத்து மண்டையை பொழந்து விட்டுருவேன். ஞாபகத்தில் வச்சு பேசுங்க சொல்லி.
கல் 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 என்றால் என்ன அர்த்தம் தெரியுமா?